தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
police உயரதிகாரிகள், பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசியதாக யூடியூபர் Savukku சங்கரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கடந்த 4ஆம் தேதி தேனியில் வைத்து கைது செய்தனர். Shankar பயன்படுத்திய காரில் 409 கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்த தேனி பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் Savukku Shankar உதவியாளர் ராஜரத்தினம், டிரைவர் ராம்பிரபு மீது வழக்கு பதிந்து அவர்களை கைது செய்தனர். இந்த வழக்கு விசாரணை மதுரை மாவட்ட போதை தடுப்பு சிறப்பு கோர்ட்டில் நடக்கிறது. Savukku சங்கரை 7 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு கோர்ட்டில் கடந்த 20ஆம் தேதி அனுமதி கேட்டனர். நீதிபதி செங்கமல செல்வன் மே 20ஆம் தேதி மாலை 3 மணி முதல் 22 மாலை 3 மணி வரை 2 நாட்கள் அனுமதி அளித்து உத்தரவிட்டார். நேற்று முன்தினம் மாலை 3 மணி அளவில் மதுரையிலிருந்து பெண் police பாதுகாப்புடன் Savukku சங்கரை தேனி பழனிச்செட்டிப்பட்டி police ஸ்டேஷனுக்கு அழைத்து வந்தனர். Savukku சங்கரிடம் 2 நாட்கள் நடந்த விசாரணையில் 100க்கும் மேற்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக தேனிக்கு எதற்காக வந்தார், தேனியில் உள்ள தொழிலதிபர்களிடம் மிரட்டி பணம் வாங்கினாரா, தேனியில் Savukku சங்கருக்கு தொடர்பு உள்ள நபர்கள் குறித்தும் Savukku சங்கருக்கு கஞ்சா புகைக்கும் பழக்கம் உள்ளதா என்பது உட்பட பல கேள்விகள் கேட்கப்பட்டதாக தெரியவந்துள்ளது. கேள்விகளுக்கு பதிலளித்த Savukku Shankar, Gudalur வனத்துறை கூலி தொழிலாளியை துப்பாக்கியால் சுட்ட விவகாரம், தேனி அரசு சட்டக்கல்லூரி புதிய கட்டிடத்தில் விரிசல் ஏற்பட்ட பிரச்சினை, பூதிபுரத்தில் சிறு பாலம் கட்டுவதில் முறைகேடு, தேனி லோக்சபா தொகுதி நிலவரம் அறிய என 4 முறை தேனிக்கு வந்து சென்றுள்ளதாக தெரிவித்தார். தனக்கு கஞ்சா புகைக்கும் பழக்கம் இல்லை என பதிலளித்ததாகவும் கூறப்படுகிறது. கோவை வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட லேப்டாப், செல்போனில் உள்ள தொடர்புகள் குறித்து கேட்டதற்கு மத்திய மாநில அரசு துறைகள், லஞ்ச ஒழிப்புத்துறை, அமலாக்கத்துறை உயர் பொறுப்புகளில் உள்ளவர்கள் என்னிடம் நன்றாக பழகுவர் என பதிலளித்துள்ளார். 2 நாள் விசாரணையில் இது தவிர போலீசார் பல்வேறு கேள்விகள் குறித்து விசாரித்து சங்கரின் வாக்குமூலத்தை எழுத்துப்பூர்வமாகவும் வீடியோவாகவும் பதிவு செய்தனர். விசாரணையின் போது கோர்ட் உத்தரவின்படி சங்கரின் வழக்கறிஞர் கருப்பசாமி பாண்டியன் 3 முறை அவரை போலீசார் முன்னிலையில் சந்தித்து பேசியதாகவும் police தரப்பில் கூறப்படுகிறது. 2 நாள் விசாரணை முடிந்த நிலையில் Savukku சங்கரை இன்று மீண்டும் மதுரை சிறப்பு கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். அவரது நீதிமன்ற காவலை ஜூன் 5 வரை நீட்டித்து கோர்ட் உத்தரவிட்டது.